Ashwin sweets and snacks விழா கால கொண்டாட்டம். இந்த தீபாவளியை அஸ்வின்ஸின் இனிப்பு மற்றும் கார வகைகளை வாங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள்.
நம்மளுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் நல்லா இருக்கிறார், நல்ல உடல்நலத்துடன் நல்லா இருக்கிறாரு. மருத்துவமனைக்கு வந்து செக்அப் போயிருக்கிறாரு. செக்அப் வந்து திட்டமிட்ட செக்அப் தான். முன்னாடியே வந்து ஒரு மாதத்துக்கு வந்து செக்அப் பண்ணணும். அப்புறம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து அதை உறுதிப்படுத்திக்கிட்டு சொல்லிலாம் வந்து இல்லை செக்அப் பண்ணணும்லாம் சொல்லி போயிருக்கிறாரு. செக்அப் போயிருக்கார், செக்அப் எல்லாம் பண்ணிட்டு நல்லா இருக்கிறார், ஒன்றும் இல்லை. அது அது ஆனா அதை வச்சுக்கிட்டு போட்டு சில அதாவது ஐயாவுடைய ஒரு ஒரு செக்கப் போனதை வந்து இன்னும் சில பேர் ஃபோன் பண்ணி ஐயா உடம்பு சரியில்லை வந்து பாருங்க, ஐயா உடம்பு சரியில்லை வந்து பாருங்க. அதெல்லாம் என்ன போகுது, என்ன அசிங்கமா இருக்கு, அசிங்கமா இருக்கு. அந்த யார் யாரோ வந்து ஐயாவுக்கு இன்னைக்கு எண்பத்தி ஏழு வயசு, அப்படி ஒரு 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 செக்கப் போயிருக்கிறாரு. ஒரு காலில் வந்து ஆஞ்சியோகிராம் பண்ணி ஒரு இது போட்டு ஒரு ஆஞ்சியோகிராம் பண்ணி இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது. யார் யாரோ உள்ள போய் பார்த்துட்டு வந்து போய் வாங்க வந்து பாருங்க, வந்து பாருங்க, இதுன்னு எக்ஸிபிஷன் அது, வந்து பாருங்க, வந்து பாருங்க. ஐயா ஐயாவுடைய உயிர், ஐயாவுடைய ஒரு ஒரு பாதுகாப்பு. அந்த அந்த நான் எடுக்கிறப்போ காரிடரோட வரமாட்டானுங்க, விடமாட்டேன். பாதுகாப்பு ஐயா பாதுகாப்பு கருது. நேரா கதவை தட்ட நேரா உள்ள போய் ஐயா தூங்க விட மாட்டேன். பாத்ரூம்ல இருந்து ஐயா போன் என்ன ஐயாவை ஐயாவுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு தொலைச்சு போட்டுருவேன் நான், சும்மா இருக்க மாட்டேன். வேடிக்கை பார்த்து நினைச்சிட்டு இருக்காங்க. மனசுல அப்படியே கோபத்துல இருக்கேன். ஐயா வச்சு டிராமா பண்ணிட்டு நாடகம் ஆடிட்டு சுப்பு நாடகம் சிங்கப்பூர் அது போட்டோம். அது மறுபடியும் சொல்றேன், இன்னொன்னு மாவட்ட செயலாளர்களுக்கு வந்து உங்களுக்கு இன்னும் இருபது நாள் டைம் கொடுக்கும். முதல் பத்து நாள் தீபாவளிக்கு முதல் நாள் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு எனக்கு நீங்க எத்தனை உறுப்பினர் நீங்க சேர்த்திருக்கீங்க எனக்கு எடுத்து வந்துருங்க, பணியூர் எடுத்து வந்துருங்க. இல்ல இல்ல தீபாவளி அப்படிலாம் சொல்லக்கூடாது, எடுத்து வந்துருங்க. அடுத்தது எத்தனை பூத்துல இந்த பத்து பேர் எத்தனை பூத்துல சேர்த்துருக்கீங்க எனக்கு லிஸ்ட் வேணும். நாற்பத்தஞ்சு பேர் வந்து எனக்கு இன்னும் ஒரு வாரத்துல வேணும். ஏன்னா இப்போ உங்களுக்கு எந்த வேலை திட்டம் கிடையாது, எல்லாம் முடிஞ்சு போச்சு, நடைபயணம் முடிஞ்சு போச்சு. அந்த ஏன்னா உங்களுக்கு மூணு வேலை திட்டம் தான் நான் கொடுத்தேன். ஒன்று நடைபயணம் அது முடிஞ்சிருச்சு, இன்னொரு சேலம் தருமபுரி அது இன்னும் கொஞ்சம் மேற்கு பகுதியில் இருக்கு. அதனால இங்க இருக்கிற பகுதிக்கெல்லாம் உங்களுக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு.
அடுத்தது உறுப்பினர் சேர்க்கிறது. மூணாவது வந்து போராட்டம், சிறை நிரப்பு போராட்டம் டிசம்பர் பதினேழு தான் இருக்கு. ஆனா அதுக்கு முன்கூட்டி இது செஞ்சாதான் நீங்க அந்த சிறை நிரப்பு போராட்டத்தை நீங்க வெற்றிகரமா செய்ய முடியும். சிறை நிரப்பு போராட்டம் முக்கியமான ஒரு நிகழ்வு. தமிழ்நாடு முழுவதும் அது நடைபெறும். தமிழ்நாடு முழுவதும் நடைபெறும். அதுக்கு திட்டமிட்டு லிஸ்ட் எடுத்து யார் யார் வர போவாங்கன்னு போட்டீங்கன்னா இது நமக்கு தேர்தலுக்கு மிக முக்கியமானது. இது ஒரு இயக்கமா, ஒரு மூவ்மெண்டா பண்ண போறோம். சிறை நிரப்பு போராட்டம் முக்கியமானது. அது முக்கியத்துவம் நான் சொல்றேன் உங்களுக்கு, வேற விதமா நான் சொல்ல போறேன். நான் நிறைய அது முக்கியத்துவம். அதனால இது பத்தொன்பதாம் தேதி எனக்கு ஒரு பட்டியல் கொடுத்து, அடுத்தது முப்பத்தொன்னாம் தேதி இறுதி எத்தனை பேர் உறுப்பினர்கள் செய்யணும். ஆனால் உண்மையா உறுப்பினர்களா இருக்கும். ஏதோ கையெழுத்து போட்டு இந்த கையெழுத்து அந்த கையெழுத்துலாம் போட வேணாம். முன்னாடிலாம் அந்த மாதிரிலாம் நடந்தது. உண்மையா கொடுங்க, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. ஏன்னா அதில் எனக்கு ஃபோன் நம்பர் தான் இருக்கும். நம்ம ஃபோன்லாம் பண்ணி இதை உறுதிப்படுத்தி போறோம் நம்ம. இல்ல அந்த வகையில நீங்க உண்மையா உணர்வா உண்மையா நீங்க பணியாற்ற வேண்டும். அதனால வேகமா பணியாற்றுங்க, எல்லாரும் சேர்த்து பணியாற்றுங்க. நான் இப்படி நானும் நினைச்சுக்காதீங்க தயவு செய்து. யாரு நானுன்னு நினைச்சுக்கிறீங்களோ அன்னி அப்ப அன்னியில இருந்து உங்களுக்கு உயர்வு கிடையாது. ஏன்னா எனக்கு அது பிடிக்காது. நான் வந்து I'm a team player. எல்லாம் ஒன்னா சேர்ந்து பண்ணணும், ஒன்னா பண்ணணும், அதான் எனக்கு நல்லா இருக்கும், அதுதான் எனக்கு வேணும். அதனால இது என்ன ஒண்ணு நம்ம சொன்னது இது எனக்கு வேண்டியவங்க அப்படிலாம் எனக்கு யாருமே கிடையாது. யாரு நல்லா வேலை செய்யறாங்களோ அவங்க எனக்கு வேண்டியவங்க. இவங்க வருவாங்க அப்படின்னா எனக்கு வேலை செய்யல, வேலை செய்யலைன்னா எனக்கு வேலை செய்யறா நம்ம கட்சியை பலப்படுத்தணும், இயக்கத்தை பலப்படுத்தணும். அதுதான் நம்ம எல்லாரும் நம்ம எதுக்கு இங்க வந்திருக்கோம், எதுக்கு பொது வாழ்க்கையில வந்திருக்கிறோம், வந்திருக்கிறோம். நீங்க எல்லாமே திறமசாலிகள், உங்களுக்குள்ள எல்லாத்துக்கும் திறமை இருக்கு. You are all of you are very talented. ஏன்னா திறமை இல்லைன்னா இந்த அளவுக்கு நீங்க வந்திருக்க மாட்டீங்க. உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்குது, உணர்வு இருக்குது, சேவை செய்யணும்னு அந்த ஆதங்கம் இருக்கு, உங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்குது. இல்லைன்னா யாரும் பொது வாழ்க்கையில சும்மா அப்படி வரதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. பொது வாழ்க்கையில வந்து இந்த பொறுப்புக்கு நீ வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. தேவையில்லை. எல்லாருக்கும் மதிப்பு கொடுங்க, மரியாதை கொடுங்க, கூட இருக்கிறவங்க எல்லாரும் பண்ணுங்க.
அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் விழா கால கொண்டாட்டம். இந்த தீபாவளியை அஸ்வின்ஸின் இனிப்பு மற்றும் கார வகைகளை வாங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள்.